Mesha rasi sani peyarchi 2025 சந்திர தசை. இந்த 2025 மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பம். இந்த சனி பெயர்ச்சி தசாபுத்தி ரீதியாக சந்திர தசைக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இந்த மேஷ ராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரங்களுக்கு சந்திர தசைங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 31 வயசுலேருந்து, அதாவது 30 வயசுலேருந்து 40 41 வயசு வரைக்கும் சந்திர தசை வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரம், தசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 20 வருடங்கள் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி இருப்பை பொறுத்து ஒரு சில பேருக்கு வந்து 18 வருடங்கள் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு 2 வருடங்கள் இருக்கலாம், ஒரு 10 வருடங்கள் 12 வருடங்கள் உங்களுக்கு தசா புத்தி இடிக்கும். அப்போ எப்படி பார்க்கணும்? இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வயசு வரைக்கும் சுக்கிர தசை, அதன் பிறகு 6 வயசு வரைக்கும் சூரிய தசை. 5 + 6 11 ஆச்சுங்களா? 11லேருந்து 10 வருடங்கள் சந்திர தசை, 21 வயசு வரைக்கும் சந்திர தசை நீங்கள் எடுத்துக்கலாம், கணக்கு எடுத்துக்கலாம். அதே 15 வருடங்கள் தசா புத்தி இருப்பு இருக்குது அப்படின்னா 15 + 1 6 21, 21 வயசுக்கு மேலே சந்திர தசை 10 வருடங்கள். அப்போ 21 to 31. இது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வயசு வரைக்கும் ஒரு தசா புத்தி இருப்பு இருக்குன்னு வச்சுப்போம், சூரிய தசை. 15 வயசுக்குள்ளே போயிடும் இந்த சந்திர தசை. நம்ம எப்படி பலன்கள் எடுக்கலாம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும்? இதை விட தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பதிவுகளை போடலாம். உங்களுக்கு இந்த சந்திர தசை அப்படிங்கிறது 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், இப்போ அஸ்வினிக்கு விட்டுருங்க, பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா 31 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும் இந்த சந்திர தசைங்கிறது வரும். பரணிக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சந்திர தசைங்கிறது எப்படி இருக்கும்? முதல்ல இந்த 2 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? ஏன்னா முதல் சுற்று சனியில் வரும் இந்த சந்திர தசை. இந்த 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சி இது ஏழரை சனியாக வர்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? முதல் சுற்று சனியில் சந்திர தசை. உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சந்திர பகவான், சுகஸ்தான அதிபதி. தாயாரின் உடல்நிலையும் தாயாரின் நிலைமை, கல்வி இது சம்பந்தப்பட்ட இடம், வண்டி வாகனத்தை சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். இது சந்திரனோட வீடு. சந்திர பகவான் அந்த வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருந்து தசை பண்றார். அப்படி எடுத்துக்கணும். அவரோட வீட்டுக்கு 10ஆம் இடத்துல இருந்து தசை பண்றார். இந்த ராசியில தான் இருந்து தசை பண்ணுவார். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு இந்த ராசி என்ன மாதிரியான இடம் அப்படிங்கிறது முக்கியம். மறைவு ஸ்தானமாக வந்து தசை பண்ணால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதே நல்ல ஒரு தொடர்பில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. இப்போ முதல் சுற்று சனி 30 வயசுக்குள்ளே சந்திர பகவான் தசை வருது. ஏழரை சனி 15 வயசுக்குள்ளே முடிஞ்சிடணும். 9 வயசில் ஆரம்பித்து 15 வயசுக்குள்ளே முடிஞ்சிடணும். அப்படி இல்லை 6 வயசு 7 வயசு, கிட்டத்தட்ட 15 வயசுக்குள்ளே இந்த முதல் சுற்று சனி வந்ததுன்னா சந்திர தசையில் சிறப்பு. பெற்றோர்களுக்கு சிறப்பு. வீட்டில் அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இது எல்லாமே கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானாதிபதி தசை இல்லையா? 15 வயசுக்குள்ள ஒரு ஏழரை சனி வருது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் 15 வயசுக்குள்ள இந்த ஏழரை சனி வந்ததுன்னா சிறப்பு, நல்ல ஒரு யோகம், உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம். அவயோக தசையாக இருந்தால் மட்டும் அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பப்போ அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது சின்ன சின்னதாக தான் இருக்கும், பெருசாக கண்டங்கள்லாம் சொல்கிற மாதிரி இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். 15 வயசுக்குள்ள ஒரு ஏழரை சனின்னா நல்ல ஒரு மேன்மை. 15 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஏழரை சனி அப்படிங்கிறது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் கடுமையான பாதிப்புகளை கொடுக்கும். இது சுகஸ்தானாதிபதி தசையாக இருந்தாலும் சுகஸ்தானத்துக்கு 10ஆம் இடமாக வந்தால் கூட செவ்வாயோட வீட்டுக்கு சந்திரன் நல்லது செய்வார், நன்மை செய்வார், யோக கிரகமாக வந்துடுவார். அதே சந்திரனோட வீட்டுக்கு செவ்வாய் யோகாதிபதியாக வந்துடுவார். இந்த கிரகங்களுக்கு ரெண்டு கிரகங்களுக்கும் சனி பகவான் அப்படிங்கிறது பகை கிரகம், கடுமையான பகை கிரகம். நீங்கள் 2015லேருந்து 2018 வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்ட்டு மட்டும் ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களை கேட்பாருங்க. கடுமையான கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். கடன் பிரச்சனை, நோய், வழக்கு, என்னென்னலாம் உங்களுக்கு நல்லா நீங்கள் போயிட்டுருப்பீங்க, எந்த வழியில் போயிருக்கீங்களோ அந்த வழி லாக்கு, அது மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனியில் 15லேருந்து 2015லேருந்து 18 வரைக்கும் அந்த அஷ்டம சனி அது எந்த காலகட்டத்தில் வந்திருந்தாலும் சரி நிறைய கஷ்டங்களை கொடுத்தது. அவங்கள கேட்டால் தெரியும் உங்களுக்கு. அப்போது இந்த ஏழரை சனி எப்படி இருக்கும்? படிக்கக்கூடிய காலங்களை 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா மனசை பாதிக்கும். மெயினாக மைண்டு, அதாவது உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கும். இது யாருக்குன்னா பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மட்டும். அஸ்வினிக்கு வராது. அஸ்வினிக்கு 31 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும் தான் வரும். நான் பின்னாடி சொல்கிறேன் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ பரணிக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் படிக்கிற காலகட்டத்தில் ஒரு ஏழரை சனி சந்திர தசையில் மனசளவில் பாதிப்பீங்க. நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவயோக தசையாக இருந்தால் வேற லக்கணமாக இருந்து இதே லக்கணமாக வந்துட்டால் பிரச்சனை இல்லை, பெருசாக ஒன்றும் பண்ணாது, நார்மலாக போயிடும். வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு சந்திர பகவான் அவயோகராக வந்தால் அந்த அளவுக்கு நல்லது இல்லை. அதாவது துலா லக்கணமாவோ ரிஷப லக்னமாவோ, கும்ப லக்னம், மகர லக்னம், தனுசு லக்னம், இது மாதிரியான லக்னங்களுக்கு இந்த சந்திர பகவான் அந்த அளவுக்கு நன்மை செய்யாது, கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். சனி பகவானும் கஷ்டத்தை கொடுக்கும். முதல் சுற்று சனி அப்படிங்கிறதுனால சந்திர பகவானும் கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ உங்கள் வீட்டில் இது மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் கம்மி தான். ஒரு 40-50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஒரு 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அப்படி இல்லை ஒரு 60 வயசில் இருக்கிறவங்க தன்னுடைய பசங்களுக்காக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பட்சத்தில் உங்களுடைய ஆதரவு தான் இந்த ஏழரை சனி ஃபுல்லாக இருக்கணும் அவங்களுக்கு. அதாவது இந்த ஏழரை சனியில் இது மாதிரியான லக்னங்களாக வந்து அந்த லக்னங்களுக்கு சந்திர பகவான் தசை நடத்துச்சுனாக்கா முதல் சுற்று சனி அப்படிங்கிறது கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கும். வேறு லக்னமாக வந்துட்டா ப்ராப்ளம் கிடையாது, பெருசாக கெடு பலன்கள் கிடையாது, நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ படிப்பு ரீதியாக கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும், பெருசாக இருக்காது, பெருசாக சொல்லிக்கிற மாதிரி கெடுபலன் சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. எல்லாத்துக்குமே பாசிட்டிவாக சொல்ல முடியாது. நீங்கள் இப்படி இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க, ஓஹோன்னு இருப்பீங்க, அதில் பப்ளிசிட்டி ஆயிருவீங்க, பிரபலம் ஆயிருவீங்க, இப்படியெல்லாம் நம்ம வந்து பாசிட்டிவாக சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் அப்படி இருந்தால் அப்படி ஒரு வளர்ச்சி கொடுத்தா நல்லது, நம்ம வேணான்னு சொல்ல போகிறதில்ல. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏழரை சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தில் எதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அதுக்காக நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தெரியாது, விரய சனி ஜென்ம சனியில் தான் இதனுடைய ப்ராப்ளம் தெரியும். பாத சனி முடிஞ்ச பிறகு தான் இதை திரும்பியே பார்ப்பீங்க. இந்த வீடியோ அப்போ தான் உங்களுக்கு கண்ணுக்கு படும். ஏன்னா இப்போ வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் இதற்கு முன்னாடி முதல் சுற்று இந்த வயசில் படிக்கக்கூடிய காலத்தில் அனுபவிச்சவங்களை போய் கேட்பாருங்க. 50-60 வயசில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முதல் சுற்று சனி ஒரு 16-17 வயசில் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். இரண்டாவது சுற்று சனி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 46-50 வயசில் அவங்களுக்கு இரண்டாவது சுற்று வரும். இப்போ இரண்டாவது சுற்றுலையும் இருக்கலாம் அவங்க. அந்த இரண்டாவது சுற்றில் இருக்கிறவங்களும் அவங்கள கேட்டிங்கன்னா முதல் சுற்று சனி எனக்கு வந்து 16 வயசில் வந்துடுது. இந்த 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் நான் படிப்பு ரீதியாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு நான் எந்த அளவுக்கு தடுமாறினேன், வீட்டில் வந்து அந்த ஒத்துழைப்பு கிடைக்காம நான் தடுமாறிப்பேன், படிப்பு தடைப்பட்டது, காலேஜில் கொஞ்சம் கெட்ட பேர், அதாவது அவயோக தசைகளாக இருந்தால், யோக தசையாக இருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு தப்பிச்சிட்டா ஆனால் கஷ்டம் நிறைய இருந்ததுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவங்கள கேட்டு பார்த்தோன்னா தெரியும். அதனால தான் இந்த பதிவு நான் போடுறேன். கொஞ்சம் கவனமாக போகக்கூடிய காலம் இந்த சந்திர தசைங்கிறது. சந்திர தசையில் அப்பா அம்மாவுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும், அம்மாவுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக்கணும், கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தான் முயற்சி எடுத்து படிக்கணும். இப்போ வெளிநாடு படிப்புக்காக நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக நீங்கள் ட்ரை பண்ணணும். பணம் கட்டி போகிறது நல்லதில்லை.
வெளிநாடு படிப்புக்காகவோ இல்லை வெளிநாடு வேலை வாய்ப்புக்காகவோ எல்லாமே முதல் சுற்று சனியில் நான் சொல்கிறது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 20 to 31க்குள்ளே வந்தீங்கன்னாக்கா, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய காலத்தில் இருந்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துரும், பொருளாதாரத்தை கொடுத்துரும். வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகளை வைக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து நெருக்கடிகள், அவ்வளோதான். வேலை அழுத்தங்கள், எல்லா வேலையும் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மன நெருக்கடி, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, வீட்லேயும் சரி அது மாதிரி நெருக்கடி, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. எதை சொன்னாலும் உங்களுக்கு தப்பாக தான் தெரியும். அது மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, சந்திரதசை உங்கள் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த மேஷராசி வந்துச்சு, இங்கேருந்து தசை பண்ணால் உங்களுக்கு சிறப்பு. உடனடியாக திருமணம் நடக்கும். ஏழரையில் வந்து பெருசாக கெடுபலங்களை கொடுக்காது, திருமண ரீதியாக முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஆனால் திருமணத்தை கொடுத்தாலும் திருமண வாழ்க்கை உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா சிறப்பு, நல்லாவே இருக்கும். 2 7 பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இந்த ஏழரை சனியில் திருமணம் நடந்து திருமணத்தில் ஓரளவுக்கு போயிடும். ஆனால் பிஸ்னஸ்ஸு, வேலை வாய்ப்பு அங்கே கை வச்சு விட்ருவோம், கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் முதல் சுற்று சனியில் பாதிப்பீங்க. ஆனால் எந்த வகையிலையும் நீங்கள் பாதிக்காத அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிறைய நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறத விட நீங்கள் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, பணம் வாங்காதீங்க. வட்டிக்கு விடுறதுக்காக யாராவது பணம் கேட்டாலும் சரி, கடன் பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துங்க. முதல் சுற்று சனி 15 வயசுக்குள்ளே முடிஞ்சுன்னா சிறப்பு, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. இந்த சந்திர தசை அப்படிங்கிறது 16 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் எப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த ஏழரை சனியில் நீங்கள் முடிவுகளை எடுக்கலாம். இப்போ 30 வயசுலேருந்து 41 வயசு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி வரும். இது 30 வயசுக்கு மேலே செகண்ட் ரவுண்டு தான், பொங்கு சனி தான். ஏற்கனவே நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கும், நல்லாவே இருந்திருக்கும். மறைமுக சுப தொடர்பு இருந்தால், அதாவது குருவோட சேர்ந்து இருந்தாலோ, குருவுடைய பார்வையில் இந்த சந்திர பகவான் இருந்தாலோ, இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இல்லாமல் யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு இந்த சந்திர பகவான் இருந்து தசை பண்ணாலோ சிறப்பு. இதே லக்னமாக வந்தாலும் சரி, வேற லக்னமாக வந்தாலும் சரி, அந்த லக்கணங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்திருந்தாலோ, யோகம் செய்யக்கூடிய குருவுடைய பார்வை பெற்றிருந்தாலோ சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த தசைங்கிறது சிறப்பாக இருந்திருக்கும் உங்களுக்கு இது வரைக்கும். இது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுத்துட்டே இருக்கும். இப்போ தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக எல்லாமே நல்லபடியாக போயிட்டே இருக்கும். ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்த உடனே இந்த சந்திர தசைக்குன்னு ஒரு இது இருக்குது. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் சுகஸ்தானாதிபதி. இந்த செவ்வாயோட வீட்டுக்கு சிறப்பான நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய தசை அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட, வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் யோகாதிபதியாக வந்து யோக தசையாக இருந்தால் இந்த சந்திர தசையும் உங்களுக்கு நன்மை செய்யும். சனி பகவானுடைய ஏழரை சனி இருக்கு இல்லையா, அதுவும் நன்மை செய்யும். ஏன்னா பொங்கு சனி ரெண்டுமே கொடுக்கும். ரெண்டுமே, அதாவது சனீஸ்வரனும் சந்திர பகவானும் சேர்ந்து கொடுக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றம், அது இல்லாத தொழிலில் முன்னேற்றம். ஏழரை சனி நடக்குது, நல்ல ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான அமைப்பு.
திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம், அது இல்லாத பசங்க இல்லை, குழந்தைகள் இல்லை, அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், இது மாதிரியான அபரிவிதமான வளர்ச்சிகளை இந்த சந்திர பகவான் கொடுக்கும், சனியும் கொடுக்கும். இன்னொன்று மறைமுக சுப தொடர்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைமுக சுப தொடர்புனாக்கா வேற லக்கணமாக வந்து அந்த லக்கணங்களுக்கு இவர் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ இல்லை அவயோகம் செய்யக்கூடிய கிரகமாக இந்த சந்திர பகவான் வந்தாலோ இது வந்து மறைமுக சுப தொடர்பு. அதுவும் இல்லாமல் உங்களுடைய லக்கணத்துக்கு யோகாதிபதியோட சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருந்தால் இது மறைமுக சுப தொடர்பு. இந்த மறைமுக சுப தொடர்புக்கு இந்த சந்திர பகவான் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மறைமுக சுப தொடர்புக்கு இந்த சந்திர பகவான் எப்படி இருக்கும் அப்படின்னா முதல் 5 வருஷம் சிறப்பான யோகத்தை கொடுத்துரும். இரண்டாவது வரக்கூடிய 5 வருடம் இருக்கு இல்லையா, அது கெடுபலன்களை கொடுக்கும். ஏன் கெடுபலன்களை கொடுக்கும்? அதுலேயே ஏழரை சனியில் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும். உடனே இந்த ஏழரை சனி வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிஸ்னஸ் டவுன் ஆகிற மாதிரி தெரியும். அதில் அதை ஏதோ ஒரு தொழில் ரீதியாக வருமானம் வராத மாதிரி, மணி லாக் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் காட்டிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதன் பிறகு ஜென்ம சனியில் சுத்தமாக அந்த தொழிலை கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி தெரியும். இது மாதிரியான அமைப்புகளில் இது மறைமுக சுப தொடர்பில் இருக்கும். ரெண்டுமே செய்யும். ஒரு சில பேருக்கு வந்து வருமானத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு வந்து லாஸும் பண்ணும் தொழிலில். அதே மாதிரி மாச சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலையில் பிரச்சனை வந்து வேலை போயிட்டு இன்னொரு வேலை கிடைக்கிற மாதிரி, இல்லை அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்கு மனசு பாதிக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும். அது இல்லாத கடன் பிரச்சனைகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர்றது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலோ உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த சந்திர பகவான் இருந்து தசை பண்ணால், அதாவது இந்த ராசி வந்து அவயோகம் செய்யக்கூடிய ராசியாக வந்துச்சுனாக்கா வேற ஒரு லக்னமாக இருந்து இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்களாக வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதுலேயும் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். மறைமுக சுப தொடர்பு அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திர தசையில் கொடுத்த பணம் வராது, மணி லாக் ஆகும். இதில் வந்து சந்திரன் சம்பந்தப்பட்டதுன்னு வச்சிங்களேன், இப்போ சனி பகவானுடைய பயிற்சி ஆகக்கூடிய காலத்தில் அந்த இடத்துல இருந்து 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, 3ஆம் பார்வையிலையும் 10ஆம் பார்வையிலையும் சந்திர பகவான் இருந்தாலோ இல்லை சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய இடத்துக்கு சந்திர பகவான் இருந்தாலோ மணி லாக் ஆகும், பணம் வர்றது லாக் ஆகும். ஏற்கனவே பணம் நல்லபடியாக வந்துட்டே இருக்கும், இப்போ பணம் வர்றது லாக் ஆகிடும், கொடுத்த பணம் வராது, வாங்கின பணத்தை கொடுக்க முடியாது. இது மாதிரியான அமைப்புகளில் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலம் சொல்லலாம் இந்த சந்திர தசையில். இது ஏழரை சனியில் மட்டும். நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா சொல்லவே தேவையில்லை, சனி பகவானும் கொடுக்கும், சந்திர பகவானும் கொடுக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது 3 விதமான பலன்களை இந்த தசைகளும் கொடுக்கும், ஏழரை சனியும் கொடுக்கும். ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு சந்திர தசையில் மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுனாக்கா அது கெடுபலன்களை கொடுக்கும்.
அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இந்த சந்திர பகவான் வந்தாலும் கெடுபலன்களை கொடுக்கும். யோக தசையாக இருந்தால் மட்டும்தான் பொங்கு சனியாக இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது செயல்படும். இன்னொன்று திருமண வாழ்க்கை, தொழில் வேலை வாய்ப்பு நான் சொல்லிட்டேன். சந்திர தசையில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏன்னா இரண்டாவது சுற்று சனியில் 30 வயசுக்கு மேலே 41 வயசு வரைக்கும் இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது செவ்வாய் வந்து ராகுவோடு சேர்ந்து இருந்தாலோ கேதுவோடு சேர்ந்து இருந்தாலோ, உங்கள் லக்கணத்துக்கு 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தாலோ, அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் அவர் ராகு கேதுக்களோட சேர்ந்து இருந்தாலோ, 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தாலோ, இது மாதிரியான இடங்கள்ல உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா திருமண வாழ்க்கையை பாதிக்கும். அதே குரு பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்தாலோ, ராகு கேதுக்களோட அந்த குரு பகவான் சேர்ந்து இருந்தாலோ பொருளாதாரத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும், வருமானத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும், வேலை வாய்ப்பு, தொழில் இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கிற வாய்ப்புகள் இருக்கும். இந்த சந்திர தசையில் 3 கிரகங்கள் பாதிக்கக்கூடாது. 3 கிரகம் நல்லா இருந்துச்சுனாக்கா பெரிய கஷ்டங்கள் இருக்காது. இந்த சந்திர தசையில் ஆவரேஜாக போகும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செகண்ட் ரவுண்டு சனி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். 3 விதமான பலன்களை கொடுக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. முதல் சுற்று சனி பரணி நட்சத்திரத்துக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். 15 வயசுக்குள்ள இந்த சனி பகவானுடைய ஏழரை சனி எப்படி இருக்கும், 15 வயசுக்கு மேலே 30 வயசுக்குள்ளே எப்படி இருக்கும், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசைகளுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும் இந்த சனீஸ்வர பகவான் ஏழரை சனியில். நன்றி.